அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, புற்றுநோய் அபாயத்தை எப்படி தடுக்கிறது, சாப்பாடு மூலமா, உடற்பயிற்சி மூலமா மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் அதன் மூலம் எப்படி புற்றுநோய் வருவதை தடுப்பது என்பதை பற்றி பேச போகிறோம். இது எதை பேஸ் பண்ணினா, அமெரிக்க புற்றுநோய் சங்கத்தின் உணவு மற்றும் உடல்பாடு உடல் செயல்பாடோட வழிகாட்டி, அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வந்து டயட் அண்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ஒரு கைட்லைன் கொடுத்துருக்காங்க. எப்போ கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபதில். அதை பேஸ் பண்ணி தான் இந்த காணொல்லியை இருக்க போகுது. நம்பர் ஒன்று வந்து புற்றுநோய் வந்து அமெரிக்காவில் ரெண்டாவது முக்கியமான காரணம், இறப்பிற்கான காரணம். இதில் நிறைய விஷயம் என்ன முக்கியமான விஷயம் என்ன, அந்த புற்றுநோயை வராமல் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா அது சில வாழ்க்கை முறை நம்ம பண்றதுக்கூட தொடர்புடையது. அதிக உடல் எடை, மோசமான உணவு, அப்புறம் வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது, அப்புறம் ஆல்கஹால் இல்லைன்னா மது சாப்பிட்றது, இதனால வந்து நிறைய புற்றுநோய் பாதிப்புகள் வருகிறது. இதுதான் முக்கியமான, இந்த புகைப்பிடித்தலுக்கு அடுத்தபடியாக முக்கியமான காரணங்கள்ல இது வந்துடுது. ஒழுங்கா சரியான சாப்பாடு சாப்பிடாது, இன்னொன்று மது பயன்பாடு, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது. என்னென்னமான சாப்பாடு சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு உடற்பயிற்சி செய்யணும், அதை பற்றி தான் இதில் வந்து ஃபுல்லாக பேச போகிறோம். இந்த தேர்வுகள் இதில் வந்து இந்த ஆலோசனையில் வந்து ஒரு நாலு முக்கியமான பாகங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஆரோக்கியமான எடையை அடைதல் மற்றும் பராமரித்தல். ரெண்டாவது வந்து உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக இருத்தல், அப்படின்னா வந்து உடற்பயிற்சி செய்தல். மூணாவது வந்து ஆரோக்கியமான உணவு சாப்பிடுறது. நாலாவது வந்து மதுவை தவிர்ப்பது இல்லைன்னா கட்டுப்படுத்துவது. அவ்வளோதான், நாலே நாலு பாயிண்ட்டு. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போகிறோம். முதல் பரிந்துரை என்னன்னா, உங்கள் எடையை வந்து சரியான லெவலில் வந்து நிர்வகிக்கும்.
ஒவ்வொருத்தரோட ஹைட்டுக்கு ஏற்றது மாதிரி நார்மல் எடைன்னு ஒன்று ஒன்று இருக்குது. அதை உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு பார்த்துங்க, இல்லைன்னா நிறையா இது இன்டர்நெட்லேயே கிடைக்கும். அந்த உங்கள் எடையை வந்து அந்த ஆரோக்கியமான வரம்பிற்குள் வைத்திருக்கவும். அதுதான் நம்பர் ஒன்று. ரொம்ப பெரியவர் ஆயிட்டீங்கன்னா எடை அதிகரிப்பதை தவிர்க்கவும். ஏன்னா வந்து அதிக எடை இல்லைன்னா உடல் பருமன் வந்து பல புற்றுநோய்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆபத்து காரணி. என்னென்ன புற்றுநோயின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோய், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், உணவு குழாய், கணையம், கல்லீரல், சிறுநீரகம், இந்த மாதிரியான புற்றுநோய்களுக்கெல்லாம் உடல் பருமனாக இருக்கிறது தான் மெயின் காரணம். ஏன் அப்படி இருக்குதுன்னா வந்து உடல் பருமனாக இருக்கும்போது நிறைய கொழுப்பு இருக்குது, அது வந்து ஹார்மோன் லெவல்களை பாதிக்குது. அப்புறம் வந்து செல்லாம் சின்ன உடலில் உள்ள செல்கள்லாம் எப்படி வளர்கின்றதையும் அது வந்து பாதிக்குது. அதனால வந்து புற்றுநோய் வருவதையும் வளர்வதையும் அது வந்து ஊக்குவிக்கும். இதுக்கு என்ன பண்ணுறது? உங்கள் எடையை நிர்வகிக்கிறதுக்கு சமச்சீரான உணவு முறையை வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து வழக்கமான உடற்பயிற்சிகள் செய்யணும். நீங்கள் அதிக எடையிட இருந்தீங்கன்னா ஈவன் கொஞ்சம் வெயிட் லாஸ், எடை இழப்பு இருந்தாலே வந்து உங்களுக்கு நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு ஆரோக்கியமான எடை என்ன, அதை எப்படி அதை அச்சீவ் பண்ணுறது அப்படின்றதுக்கு உங்கள் டாக்டர்கிட்ட கேளுங்க. இல்லைன்னா இன்டர்நெட்லேயே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதான் நம்பர் ஒன், உங்களுடைய எடையை பராமரித்தல். ரெண்டாவது, அதிகம் நகருங்கள், குறைவாக அமருங்கள். அப்படின்னா வந்து மூவ் ஆகிட்டே இருக்கணும். உடற்பயிற்சி செய்கிறத பற்றி இதை சொல்கிறாங்க. பெரியவர்களுக்கு என்னென்ன வந்து அடல்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு நிமிடங்கள் நடக்கணும். அதில் வந்து மிதமான உடற்பயிற்சியும் பண்ணலாம். அப்படின்னா நடைப்பயிற்சி மாதிரி பண்ணுறது ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு முப்பது நிமிஷம். இல்லைன்னா வந்து ஓடுறது மாதிரி தீவிரமான உடற்பயிற்சி முந்நூறு ஒரு இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முந்நூறு நிமிடங்கள் அல்லது அதற்கு மேல் செய்கிறது வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப வந்து சிறந்ததாக இருக்கும் புற்றுநோயை வராமல் பார்த்துக்கிறதுக்கு. குழந்தைங்களும் இளம் வயதினரும் வந்து அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது மிதமான இல்லைன்னா தீவிரமான உடற்பயிற்சி பண்ணணும்.
எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து சும்மா உட்காந்துருக்கிறது, படுத்திருக்கிறது, டிவி பார்க்குறது, இல்லைன்னா ஸ்க்ரீனில் உட்காந்து பேர் என்னது சினிமா அந்த மாதிரியான போய் ஸ்க்ரீன் பேஸ்டு என்டர்டெயின்மெண்ட் அந்த மாதிரி உட்காந்து பார்த்தீங்கன்னாலும் அதிகமாக கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது மாதிரியான செயல்பாடுகள் வச்சுருங்க. ஏன் முக்கியமானதுன்னா வந்து வழக்கமான உடல் செயல்பாடு என்ன பண்ணுன்னா வந்து உடற்பயிற்சி பண்ணுறதுனால உங்களோட எடை வந்து கட்டுப்படுத்தும். இன்னொன்று வந்து ஹார்மோன்ஸ் எல்லாம் ஒழுங்குபடுத்தும். இது எல்லாமே வந்து புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால வந்து பெருங்குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், அப்புறம் வந்து கருப்பை புற்றுநோய் இதோட அபாயம்லாம் வந்து குறையும். இதுக்கு நீங்கள் என்ன என்ன பண்ணலாம்னா நடைப்பயிற்சி, சைக்கிள் ஓட்டுதல், நடனம், நீச்சல், இந்த மாதிரி உங்களுக்கு விரும்பிய செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். டெய்லி பண்ணுற மாதிரி இருக்கணும். அட்லீஸ்ட் வீக்லி வந்து அந்த கோட்டாஸ் முந்நூறு நிமிஷம் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு கேன்சர் வர்றது கம்மியாகும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதை வந்து பிரேக் செய்யுங்க. ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்தீங்கன்னா அது கடையில் நடுவில் உட்காந்து நடுவில் சில நிமிடங்கள் எந்திரிச்சு நின்று கொஞ்சம் வாக் பண்ணிட்டு பிறகு வேலை பாருங்க. இதை ஒரு குடும்ப நடவடிக்கையாக வச்சுக்கலாம். சாப்பிட்ட பிறகு வாக் போகிறது, இல்லை குழந்தைங்களோட விளையாடுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பண்ணுறது மாதிரியும் தெரியாது. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு உடலுக்கு உத தேவையான உடற்பயிற்சியும் பண்ணிடுவீங்க. மூணாவது பரிந்துரை என்னன்னா வந்து ஆரோக்கியமான உணவை உணவு. எல்லா வயதிலும் வந்து ஆரோக்கியமான உணவு முறையை பின்பற்றுவது. அது வந்து நிறையா விஷயம். இது கேன்சரை மாத்திரம், புற்றுநோய் மாத்திரம் குறைக்காது. அதோட டயபெட்டிஸு, ப்ரீ டயபெட்டிஸ், நீரிழிவு, முன் நீரிழிவு, அப்புறம் வந்து இதய சார்பான இருதய சார்பான நோய்களையும் வந்து வராமல் பாதுகாக்கிறோம். ஆரோக்கியமான எடையை பராமரிக்க ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் அது என்னென்னு பார்க்கிறோம். பல்வேறு வண்ணமான காய்கறிகள். காய்கறி தான் இம்பார்ட்டன்ட். காய்கறி வந்து க்ரீன் கலரில் இருக்கும், டார்க் க்ரீனில் இருக்கும், அடர்பச்சையில் இருக்கும், சிவப்பு, ஆரஞ்சு, ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு விதமான காம்பவுண்ட்ஸ் உண்டு, பயோஆக்டிவ் காம்பவுண்ட்ஸ். அது எல்லாமே வந்து புற்றுநோய் வருவதை வந்து கம்மியாக்கும். இன்னொன்று வந்து நார்ச்சத்து நிறைந்த பருப்பு வகைகள், பீன்ஸ், பட்டாணி மற்றும் பயிறு, இது எல்லாத்துலேயும் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கும், அதில் புரோட்டீனும் இருக்கும். அப்புறம் வந்து பல்வேறு வண்ணம் உள்ள முழு பழங்கள்.
முழு தானியங்கள், அது ஒரு இம்பார்ட்டன்ட். இந்தியாவில் எல்லாம் எல்லாம் வந்து வெள்ளை அரிசி சாப்பிட்றீங்களா, அது நல்லது கிடையாது. முழு தானியங்கள்னா ஓட்ஸ், முழு கோதுமை ரொட்டி மற்றும் பழுப்பு அரிசி. சில இடங்களில் வந்து கருப்பு அரிசியாக இருக்கும், இல்லைன்னா வந்து சிவப்பு அரிசியாக இருக்கும். பட் அதில் என்னன்னா வந்து அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா வெள்ளை அரிசியாக இருக்கும், அது நல்லது கிடையாது. அந்த மேலே உள்ள அந்த கோட்டிங் இருக்கு இல்லைங்க, அந்த பழுப்பு அரிசி இருக்குங்களா, அதுதான் வந்து உங்களுக்கு நார்ச்சத்து கொடுக்கும். அந்த நார்ச்சத்து என்ன பண்ணும்னா வந்து புற்றுநோய் வருவதை குறைச்சிரும். சரி, என்னென்ன உணவு முறைகளை வந்து சாப்பிடக்கூடாது? ஒன்று வந்து ரெட் மீட், சிவப்பு இறைச்சி, இல்லைன்னா பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. அது என்ன வந்து bacon, pork, sausage, beef, hot dogs, அப்புறம் டெலிமீட்ஸ், இதெல்லாம் வந்து சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டாவது வந்து சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள், லைக் சோடா, விளையாட்டு பானங்கள், நான் வந்து ஸ்போர்ட்ஸ் ட்ரிங்க்ஸ், அப்புறம் ஜூஸஸ். ஜூஸஸில் என்னென்னா வந்து இது அடைக்கப்பட்ட ஜூஸஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பாக்கெட்டில் வாங்கி சாப்பிட்றது, அது ரொம்ப மோசம். அதோட என்னென்னா வந்து அதோட வந்து இன்னும் சர்க்கரையை போட்டு தான் தருவாங்க. அதோட ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்க, ரொம்ப நாள் இருக்கிறதுக்காக சில ரசாயனங்களை உள்ளே போட்டிருப்பாங்க. அது எதுவுமே உங்கள் உடலுக்கு நல்லது கிடையாது. சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்களை தவிர்ப்பது நல்லது. ஒன்று கேன்சரை குறைக்கும், அதோட நீரழிவு, முன்நீரழிவு, இதய சார்பற்ற இதயத்தை தாக்குகின்ற நோய்கள் எல்லாமே வந்து கம்மி பண்ணும். அப்புறம் வந்து அதிக அளவில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட தானிய பொருட்கள் லைக் வெள்ளை ரொட்டி, சிப்ஸ், பேக்கேஜ் பண் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஸோ என்னென்னதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடாது? ரெட் மீட், அப்புறம் வந்து ப்ராசஸ் மீட், என்னென்னா வந்து இந்த bacon, sausages, hot dogs, basically beef, pork, பன்னி, மாடு, ஹாட் டாக்ஸ், அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கக்கூடாது. அப்புறம் சர்க்கரை சேர்க்கப்பட்ட பானங்கள் எதையுமே சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்புறம் வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வெள்ளை ரொட்டி, சிப்ஸு, பேக்கேஜ் செய்யப்பட்ட தின்பண்டங்கள், இதையெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உடை உடல் எடை வந்து அதிகமாக இருக்கும். அதன் மூலம் புற்றுநோய் வரும் அபாயம் அதிகம். இது எப்படி தணிக்கிறது? காய்கறிகள், பழங்கள் மற்றும் தானியங்கள், முழு தானியம். அதில் வந்து வைட்டமின்ஸ் இருக்கும், நார்ச்சத்து இருக்கும், ஃபைபர் ஃபைபர் அதுவும் எல்லாமே வந்து செல்களை பாதுகாக்கக்கூடிய தன்மைகள் உள்ளது. அதனால உங்களை வந்து ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது பாதி அளவு தட்டில் வந்து தாவர உணவு வகைகள் வச்சுங்க.
காய்கறிகள், பழங்களால் பாதி இருக்கும். அடுத்த பாதி நீங்கள் அடுத்த பாதியில் கால்வாசி லென்டில்ஸ், நான் பருப்பு வகைகள் அந்த மாதிரி. அப்புறம் ஒரு கால் பகுதியில் வந்து ஹோல் கிரைன்ஸ், முழு தானியம். முழு தானியங்கன்னா முழு கோதுமை, இல்லைன்னா வந்து ப்ரௌன் ரைஸ். ப்ரௌன் ரைஸ்னால் வந்து பழுப்பு அரிசி சோறு. வெள்ளை அரிசி சோறு வந்து நல்லது கிடையாது. நாலாவது பரிந்துரை என்னன்னா மதுவை கட்டுப்படுத்துங்கள். ஆல்கஹால், மது அருந்தாமல் இருக்கிறது வந்து ரொம்பவும் சிறந்தது. சில பேருக்கு வந்து மது அருந்தியே ஆகணும்னா வந்து பெண்களாக இருந்தால் ஒரே ஒரு ட்ரிங்க் பெர் டே, இது ஆண்களுக்கு வந்து ரெண்டு ட்ரிங்க் சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். அதுவும் நல்லது கிடையாது. ஒரு ட்ரிங்க் சாப்பிட்டாவே வந்து உங்களுக்கு கேன்சர், புற்றுநோய் வருவதற்கான சான்சஸ் அதிகம். இந்த மதுவில் வந்து புற்றுநோய் புற்றுநோய் ஆபத்துக்கான ஒரு காரணி இருக்கு. அதனால வந்து கொஞ்ச அளவு சாப்பிட்டா கூட மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், உணவு குழாய் புற்றுநோய், இசாஃபகேஜியல் கேன்சர், இது எல்லாத்தோட அபாயமும் அதிகமாக இருக்கு. அப்புறம் வந்து நிறைய மது சாப்பிட்டீங்கன்னா நிறைய அபாயம் உண்டு. சில பேர் கேட்கலாம், பீர் சாப்பிட்டா ஓகே அப்படின்ட்டு. பீராக இருந்தாலும் ஒயினாக இருந்தாலும் இல்லைன்னா வந்து டாஸ்மாக் சரக்கு சாப்பிட்டாலும் எல்லாத்துலேயுமே அபாயம் இருக்கிறது. அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்று வந்து மது சாப்பிடக்கூடாது. அப்படி குடித்தா நீங்கள் பெண்களாக இருந்தால் ஒரு ட்ரிங்க், ஆண்களாக இருந்தால் ரெண்டு ட்ரிங்க். இன்னொன்று இம்பார்ட்டன்ட் என்னென்னா வந்து சமூக கம்யூனிட்டியில் வந்து ஒரு அழைப்பு வேணும். என்னென்னா வந்து இந்த மாதிரி மதுபானங்கள் கிடைக்கிறது வந்து கஷ்டப்படுத்திடணும். இல்லைன்னா வந்து இதுக்கு வந்து நிறைய வரி வீசிடணும். அதனால வந்து மது கிடைக்கிறதே வந்து இல்லாமல் ஆக்கிடலாம். இன்னொன்று என்ன பண்ணணும்னா வந்து மலிவு விலையில் மலிவு விலையில் சத்தான உணவுகள் இருக்கிறது மாதிரி ஒரு கம்யூனிட்டிஸ் இது வேணாலும் அங்கே போய் மலிவு விலையில சாப்பிடலாம். இன்னொன்று வந்து எல்லாரும் நடக்கும் கூடிய, சைக்கிள் ஓட்டக்கூடிய, இல்லைன்னா விளையாடக்கூடிய அரங்கங்கள், இல்லைன்னா அதுக்கான மைதானங்களை உருவாக்கியிருந்தோம்னா எல்லாரும் வாக் பண்ணுறது, ஓடுறது, நடக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி சேஃபாக பாதுகாப்பாக பண்ண முடியும்.
சில பேருக்கு சில பொதுவாக பொதுவான கேள்விகள் இருக்கும். ஒரு நாலஞ்சு கொஸ்டின் மட்டும் நான் சொல்லி அதுக்கு என்ன என்னென்ன ஆன்சர் நம்ம பார்க்கலாம். சில பேர் நினைப்பாங்க, வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்தால் புற்றுநோய் கம்மியாகுமா? சமச்சீரான உணவு இருந்தாவே அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். புற்றுநோய் தடுப்பதற்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ், வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் தேவை கிடையாது. சில நேரங்களில் உயரளவு சப்ளிமெண்ட்ஸ், உயரளவு வைட்டமின்ஸோ இல்லைன்னா நியூட்ரியன் சப்ளிமெண்ட்ஸ், டயட் ஃபைபரே வந்து கிடைக்கும். அதனால வந்து நிறைய ஹெல்ப் இல்லை. சில நேரங்களில் உங்களுடைய சான்ஸ் அதிகம். ஃபார் எக்ஸாம்பிள் கால்சியம் வந்து ஒரு மாடஸ்ட் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு மில்லிகிராம் வரைக்கும் நன்மை பயக்கும். ரெண்டாயிரத்துக்கு மேலே போச்சுன்னா வந்து அது தீமை பயக்கும். அந்த மாதிரி. அதனால வந்து எப்படி நமக்கு பண்ணணும்னா வந்து காய்கறிகள், பழங்கள், முழு தானிய வகைகள், இது மூணையும் சாப்பிட்டாவே உங்களுக்கு தேவையான வைட்டமின்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இன்னொன்று வந்து ஏதாவது சப்ளிமெண்ட் சாப்பிடணும் அப்படின்னா வந்து உங்கள் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு பிறகு சாப்பிடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு வைட்டமின் குறைவாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து வைட்டமின் சாப்பிடணும். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே சாப்பிடாதீங்க. அடுத்த கொஸ்டின் என்னன்னா வந்து செயற்கை விவசாயத்தில் வர்ற உணவு வகைகளா இல்லை இயற்கை விவசாயத்தில் வர உணவு வகைகள் எது பெட்ரு? அப்புறம் வந்து பூச்சிக்கொல்லிகள் நான் யூஸ் பண்ணி வர்ற உணவு வகைகளா இல்லை பூச்சிக்கொல்லிகள் யூஸ் பண்ணாமல் உள்ள உணவு வகைகளா? அப்புறம் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்ஸ், அந்த மாதிரி ஆன அதுக்கு பேர் ஜிஎம்ஓன்னு சொல்லுவாங்க. அதில் என்னென்னா ஜெனட்டிக் மெட்டீரியலை மாற்றி அதனால் வர்ற காய்கறிகளா, இதில் எது வந்து நல்லது கெட்டது அப்படின்றத பொறுத்து. முக்கியமானது அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி என்ன சொல்கிறதுனா வந்து காய்கறி மற்றும் பழங்களை சாப்பிட்றதுலேருந்து நிறைய நன்மைகள் வருது. அது செயற்கை முறையில் வந்தாலும் சரி, இயற்கை விவசாய முறையில் இருந்தாலும் சரி, ரெண்டுக்கும் வந்து பயங்கர வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆனால் எப்போ நீங்கள் இது உணவுப் பொருட்கள் வாங்கினாலும், காய்கறிகள் வாங்கினாலும், பழங்கள் வாங்கினாலும் அதை கழுவி சாப்பிட்றது நல்லது. ஒன்று வந்து அதில் உள்ள கிருமிகளை வந்து அது சரி பண்ணிடும். அடுத்து வந்து அதுக்குள்ளே இருந்து அந்த உணவுப் பொருட்கள்லேருந்து உங்களுக்கு வர்ற புற்றுநோய்க்கான காரணிகள் வந்து ரொம்பவும் கம்மி. அதனால் வந்து அடுத்து வந்து நீங்கள் செயற்கை விவசாயத்தில் வர்ற உணவு வகைகள் வந்து ரொம்ப அதிகமான விலை, அது தேவையில்லை அப்படின்றது தான் இப்போது உள்ளது. இன்னொன்று வந்து ஜெனிக் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஜிஎம்ஓ உணவுகள் அது மாதிரி இந்தியாவில் கிடையாது. அப்படி இருந்தாலும் வந்து அது வந்து புற்றுநோய் அபாயத்தை அதிகரிக்குமான எதுக்கான வலு வலுவான ஆதாரம் இப்போதைக்கு எதுவும் இல்லை. அதனால் வந்து அதையும் சாப்பிடும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா வந்து சர்க்கரை புற்றுநோய்க்கு உணவளிக்கிறதா? புற்றுநோய் மற்ற செல்கள் மாதிரியே அதுக்கும் வந்து சர்க்கரை வந்து தேவைப்படும். சர்க்கரை அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் செல்கள் வந்து ரொம்ப வேகமாக வளர்றதெல்லாம் கிடையாது. ஆனால் என்னன்னா வந்து சர்க்கரை உணவுகள் வந்து அப்புறம் அதிக கலோரி உள்ள எந்த உணவு வகைகளாக இருந்தாலும் உங்களுக்கு எடை அதிகரிப்பை அதிகமாக்கும். அதனால் வந்து உடல் பருமனாகும். அது வந்து புற்றுநோய் ஆபத்துக்கு அதிகமான காரணி. சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீடாக்ஸ் கிளீன்ஸ் உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா வந்து உடலெல்லாம் உள்ள கிருமியெல்லாம் வந்து சரி பண்ணிடுறோம் அப்படின்ட்டு சில ஜூஸ் வகைகள் கொடுக்குறாங்க. அது தேவையா? அது தேவையில்லை. ஏன்னா உங்களை உள்ள நல்ல கல்லீரலும் சிறுநீரகங்களும் இயற்கையாகவே உடல் உடலில் உள்ள நச்சுக்களை வந்து அகற்றிடுங்க, அகற்று அதை வந்து ரிமூவ் பண்ணிடும். அதனால வந்து ஜூஸ் கிளென்ஸ் அப்புறம் வந்து டீடாக்ஸ் அந்த மாதிரியான உணவு வகைகள் தேவை கிடையாது. அதில் வந்து புரதம் கிடையாது, நார்ச்சத்து கிடையாது. அதனால வந்து இது பரிந்துரைக்க அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி இதை பரிந்துரைக்கவில்லை. கடைசி என்னன்னா வந்து நீங்கள் பெர்ஃபெக்டாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆரோக்கியமான உணவு வகைகளை தேர்ந்தெடுங்க, ஆரோக்கியமான உடற்பயிற்சி முறைகளை தேர்ந்தெடுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சின்ன மாற்றத்தை மாற்றத்தை செய்யுங்க. அதோட இன்னொரு சின்ன மாற்றத்தை பண்ணுங்க. அது அதன் மூலம் காலப்போக்கில் வந்து இந்த பழக்கங்கள் வந்து டெய்லி பண்ணுற மாதிரி வரும். அதன் மூலம் உங்களோட புற்றுநோய் அபாயத்தை வந்து புற்றுநோய் வ வரும் அபாயத்தை வந்து கணிசமாக குறைச்சிடலாம். அது உங்களுக்கு நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது மற்றும் சமூகத்திற்கும் நல்லது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இது அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டியோட அறிவியல் மதிப்பாய்வின் அடிப்படையில் ஆன வழிகாட்டி. அதை வந்து உங்களுக்கு தமிழ்படுத்தி கொடுத்துருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மற்றும் உங்களை உள்ள சோஷியல் நெட்வொர்க் இல்லை எல்லாத்துக்கும் கொடுங்க. ஏன்னா எங்களோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, அறிவியல் பூர்வமான மருத்துவ செய்திகளை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான். அதுக்கு நீங்களும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.